நல்ல உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லா இரக்கங்களுக்காய், உம்முடைய எல்லா ஸ்நேகத்துக்காய் பரந்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனைக்காய் பரந்தாவே, இந்த காத்திருப்பு ஆராதனைக்காய் கூட பரந்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த ஆராதனையிலே பரந்தாவே ஆரம்பம் முதல் முடிவரை நீர்தாமே கூடியிருந்து கிரியை செய்யும்படியாய் பிரதாவே முன்னைக்கு வேண்டுகிறோம், உம்மை கெஞ்சுகிறோம் தாவே. ஒவ்வொரு ஜனங்களும் பிரதாவே ஊக்கமாய் வேண்டல் பண்ணத்தக்கதாய், ஒரு மனதோடு வேண்டல் பண்ணத்தக்கதாய் நீர்தாமே ஜெப ஆவியும் விண்ணப்பத்தினாவையும் அதிகம் அதிகமாக ஏற்படுத்தும்படியாய் பிரதாவே உன்னைக்கு வேண்டுகிறோம், உன்னை கெஞ்சுகிறோம் தாவே. இதோ பரமதாவே, உம்முடைய மகிமையான சன்னியாத்தினால் கடந்ததான ஜனங்கள் மட்டுமல்லாமல் பரமதாவே நேரலை மூலமாக பார்க்கிறதான ஜனங்களும் கூட பரந்தாவே அல்லதாவே முன்னோக்கி ஒரு மனதோடு வேண்டல் பண்ணவும், ஒரே மனதோடும் ஒரே இருதயத்தோடும் முன்னோக்கி வேண்டல் பண்ணவும் விண்ணப்பம் பண்ணவும் நீர்தாமே கிரியை செய்யும்படியாய் பிரதாவே முன்னோக்கி வேண்டுகிறோம், உன்னை கெஞ்சுகிறோம் தாவே. விதமாக பிறந்தாவே முன்னோக்கி வேண்டல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி அதிகப்படியான ஆசீர்வாதத்தை சொந்தமாய் கொண்டு முன்னாமத்திலே பக்தி வைராக்கியத்தோடு வாழத்தக்கதாய் பிழைக்கத்தக்கதாய் நீர்தாமே இறங்கி கிரியை செய்யும்படியாய் பிரதாவே உன்னைக்கு வேண்டுகிறோம், கெஞ்சுகிறோம் தாவே. அல்லது ஆவை உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் சொந்தமாய் கொள்ளவும், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை சொந்தமாய் கொண்டா ஜனங்கள் ஆவி கிரிச்சத்தில் வளர்ந்து பிரகாசிக்கக்கூடிய அனுபவத்தோடு காணப்படவும் நீர்தாமே கிரியை செய்யும்படியாய் பிரதாவே உன்னைக்கு வேண்டுகிறோம், உன்னை கெஞ்சுகிறோம் தாவே. அல்லது ஆவை உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆமை தகப்பனுமாய் இறங்கி பரமதாவே இந்த ஆராதனை நீர்தாமே அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து தரும்படியாய் முன்னோக்கி வேண்டுகிறோம், கெஞ்சுகிறோம். ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தலும், குற்றங்கள் குறைகளை தப்ப எல்லாவற்றையும் மன்னித்தலும், கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாம ஜெபங்களும் எங்கள் அன்பு இந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஒன்பதாவது சங்கீதம் பத்தாவது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கு வாசித்தான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டென்றால், கர்த்தரை தேடக்கூடியதான அந்த காரியங்களை குறித்து அங்கு சொல்லப்படுகிறது. கர்த்தாவே என்பதாக, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அவர் என்ன செய்கிறார்? கைவிட மாட்டார். அவர்களை என்ன செய்வார்? தேற்றக்கூடியவராய் ஆதரப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். உமது நாமத்தை அறிந்தவர்கள், அதாவது அவர் நோக்கி கூப்பிட்டு அவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணி ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொண்டு அவர் நிச்சயமாக விடுவிக்கிறவர், அவர் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கிறவர், அவர் நிச்சயமாகவே பலப்படுத்துகிறவர், நோய்கள் வேதனையிலிருந்து விடுவிக்கிறவர், பிசாசின் கஷ்டங்களிலிருந்து விடுவிக்கிறவர், நெருக்கங்கள், மன கஷ்டங்கள், மனபாரங்கள், இன்னும் உலக பிரகார ரீதியான எந்த து துன்பம் வந்தாலும் எந்த நெருக்கம் வந்தாலும் அவரை நோக்கி கூப்பிட்டால், அவர் நோக்கி வேண்டல் பண்ணினால், அவர் நோக்கி ஜெபம் பண்ணினால் நிச்சயமாகவே விடுதலை உண்டு என்றுதான் விசுவாசத்தோடு கடந்ததான ஜனங்கள், உமது நாமத்தை அறிந்ததான ஜனங்கள், அவருடைய ஆசீர்வாதங்களை அறிந்து கொண்டதான ஜனங்கள், அவருடைய நன்மைகளை அறிந்து கொண்டதான ஜனங்கள், அவருடைய விடுதலைகளை அறிந்து கொண்டதான ஜனங்கள், அவருடைய புகழ்ச்சியை, அவருடைய கிரியைகளை அவரை உலகத்தில் சந்தித்து கொண்டதான காலங்களிலே எவ்வளவாய் கிரியைகள் நடப்பித்தார், எப்படிப்பட்டதான அற்புதமான அதிசயமான கிரியை நடப்பித்தார். அப்படிப்பட்டதான கிரியைகளை அறிந்து கொண்டதான ஜனங்கள், கண்டதான ஜனங்கள் என்ன செய்வார்கள்? அவருடைய நாமத்தை நம்பி இருப்பார்கள். அவரே என்ன செய்வார்கள்? நம்பி கொண்டிருப்பார்கள். அவரே என்ன செய்வார்கள்? விசுவாசித்து, அவரே விசுவாசித்து பிழைக்கக்கூடியவராய் காணப்படுவார்கள். இன்னும் என்ன, அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது, ஜெபம் பண்ணும் பொழுது, அவர் நோக்கி வேண்டுதல் பண்ணும் பொழுது, விண்ணப்பம் பண்ணும் பொழுது நிச்சயமாகவே அவர் என்ன செய்வார்? ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. நிச்சயமாகவே அவர் கைவிட மாட்டார். நிச்சயமாகவே பலன் கொடுப்பார், பதில் கொடுப்பார், கேட்கிறதான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்பதாக சொல்லப்படுகிறது. உம்மை தேடுகிறவர்களை எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டது? முழு இருதயத்தோடு தேடுகிறானால் என்பதாக. இன்னும் அநேக காரியங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரை தேடக்கூடியதான காரியங்கள் முழு இருதயத்தோடு, ஒரே மனதோடு, ஒரே இருதயத்தோடு, இனி பாவம் செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தோடு, முழு பிரதிஷ்டையோடு, முழு உடன்படிக்கையோடு, உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் தேடுகிறானால் தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கர்த்தர் தீர்க்கதரிசிகள் எல்லாம் எப்படி ஜெபம் பண்ணியிருக்கார்கள்? தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுது? ஜெபத்தினாலும் வேண்டுதலாலும் உபவாசத்தினாலும். வாசிங்கள். தானியேல் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் உபவாசம் பண்ணி, வாசிங்கள்.
நான் உபவாசம் பண்ணி இருட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி.
ம் ம் என்ன சொல்லப்படுது? ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் அவரை தேடக்கூடியவர்களாய் காணப்பட்டார்கள் கர்த்தருடைய சாட்சிகள். விதமாக நமக்கு என்ன செய்திருக்கார்கள்? மாதிரியாக வைத்து போயிருக்கிறார்கள். நாமும் எப்படி செய்ய வேண்டும்? ஜெபத்திலும் வேண்டுதலிலும் உறுதியாய் கர்த்தர் நோக்கி தேடக்கூடியவராய் காணப்பட வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை தேடக்கூடியவராய் காணப்பட வேண்டும். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்து, இன்னும் என்ன, உபவாசத்திலும் என்பது அவசரப்படுது. அப்பொழுது என்ன, அந்த ஜெபம் இன்னும் அதிக பலன் உள்ளதாக இருக்கும் என்பது அவசரப்படுகிறது. ஆமோஸ் தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? வாசிங்கள். கர்த்தரை தேடுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? பிழைப்பார்கள் என்பதாகும். ஒன்றா
கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள்.
போதும். என்ன சொல்லப்படுது? கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இன்னும் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயத்தில் அவரை தேடுங்கள்.
கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள்.
ம்
அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள்.
என்ன சொல்லப்படுது? கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயத்தில் அவரை தேடுங்கள் என்பதாகும். இது என்ன? கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயம் நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு என்ன செய்ய வேண்டும்? அவரை தேடக்கூடியவராய் காணப்பட வேண்டும். அவர் நோக்கி வேண்டுதல் பண்ணக்கூடியவராய் காணப்பட வேண்டும், விண்ணப்பம் பண்ணக்கூடியவராய் காணப்பட வேண்டும். அவர் நோக்கி பாவ அறிக்கையோடு மனம் திரும்பி கடந்து வரக்கூடியவராய் காணப்பட வேண்டும். ஆசீர்வாதங்களுக்காய், விடுதலைகளுக்காய், ரட்சிப்புகளுக்காய், பரிசுத்த ஆவியின் அவசியத்துக்காய்.
பரிசுத்தப்படுத்த வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும். என்ன என்ன செய்ய வேண்டும்? அவர் நோக்கி கூப்பிடக்கூடியவராய், தொடர்ந்து ஜெபிக்கக்கூடியவராய், தொடர்ந்து வேண்டல் பண்ணக்கூடியவராய், தொடர்ந்து விண்ணப்பம் பண்ணக்கூடியவராய் காணப்பட வேண்டும். ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருக்கக்கூடியவராய் காணப்பட வேண்டும். அவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் வரைக்கும் அவரை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அறுபத்தி மூன்றாவது சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுறது? அதிகாலையிலே எழுந்திருந்து தேவனை தேடக்கூடியதான அனுபவம். என்ன? முழு இருதயத்தோடு தேட வேண்டும். கர்த்தரை கண்டறியத்தக்கதான சமயத்தில் அவர் தேட வேண்டும். இன்னும் என்ன? கர்த்தரை தேடும் பொழுது என்ன செய்வீர்கள்? நீங்கள் பிழைப்பீர்கள். அந்த கஷ்டங்கள் நீங்க என்ன செய்வீர்கள்? பிழைப்பீர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு என்ன சொல்லப்படுகிறது? அதிகாலையிலே எழுந்திருந்து அவரை தேடக்கூடிய அனுபவத்தை குறித்து சொல்லப்படுகிறது.
தேவன் தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலையுமே உம்மை தேடுகிறேன்.
வாசிங்கள். ம் ம்
வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணி த- வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மை நோக்கி தாகமாயிருக்கிறது.
போதும். என்ன சொல்லப்படுகிறது? அங்கே அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபம் குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயத்தில் அவரை தேடுகிறோம். இன்னும் என்ன? அதிகாலையிலே ஜெபம் பண்ணக்கூடிய கொடுத்து இன்னும் நம்முடைய கர்த்தருடைய வேதத்திலே நம்முடைய வேதாகத்திலே பார்க்கும் பொழுது அநேக இடங்களிலே அதிகாலையிலே ஜெபத்தை குறித்து சொல்லப்படுகிறது. அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், அதிகாலை எழுந்திருந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்பதாக சொல்லப்படுகிறது. நூற்றி எட்டாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வீணே வெளி என்பதாக, அதிகாலை எழுந்திருப்பேன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது நான் அதிகாலை ஜெபத்தை குறித்து அநேக இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாலையிலே புதிய கிருபைகள் உண்டு, புதிய ஆசீர்வாதங்கள் உண்டு. அப்பொழுது நீங்கள் அதிகாலை எழுந்திருந்து ஜெபம் பண்ணும் பொழுது புது புது கிருபைகளை சொந்தமாக்கிக் கொள்ளலாம், புதிய ஆசீர்வாதங்களை, புதிய விடுதலைகளை, புதிய நன்மைகளை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். கர்த்தரை தேடக்கூடியான ஜனங்கள் அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபம் பண்ணும் பொழுது அது இன்னும் பலனுள்ளதாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களுக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்கள், கர்த்தருடைய விடுதலைகளுக்காக காத்திருக்கிறீர்கள். முழு இருதயத்தோடு நீங்கள் அவர்களை தேடக்கூடியவராய் காணப்படுகிறீர்கள். இன்னும் என்ன, அவரை கண்டடைத்தக்கதான சமயத்திலும் கூட என்ன மத்தியான நேரத்திலும் ஜெபம் பண்ணீர்கள், ராத்திரி நேரத்திலும் ஜெபம் பண்ணீர்கள். ஆனால் பிரதானமாக கர்த்தருடைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதிகாலையில் எழுந்திருந்து ஜெப ஜெபம் கொடுத்து அதிக இடங்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிக இடங்களிலே என்ன அந்த அதிகாலை ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகாலை எழுந்திருந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறதான அந்த காலங்களிலும் கூட என்ன செய்திருந்தார்? அதிகாலை எழுந்திருந்து ஜெபம் பண்ண போனார் என்பதாக கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதிகாலை எழுந்திருந்து அவர் என்ன செய்தார்? ஜெபம் பண்ண போனார்.
அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார்.
ம் என்ன சொல்லப்படுது? அதிகாலை எழுந்திருந்து என்ன செய்தார்? ஜெபம் பண்ண போனார். இவ்விதமாக நமக்கு மாதிரியாக வைத்து பெய்திருக்கிறார். நீங்கள் அதிகாலை எழுந்திருந்து என்னை தேடுங்கள்.
நீங்கள் அதிகாலையில் என ஒரு பிரயாசத்தோடு எழுந்திருந்து என்னை தேடுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே மகதலேனா மரியாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன செய்ய அவள் என்ன செய்தார்? கர்த்தரை தேடக்கூடியவர்களாய் காணப்பட்டார். அதிகாலையிலே எழுந்திருந்து கர்த்தரை தேடக்கூடிய அனுபவம். அதாவது கர்த்தராய் கிறிஸ்து இயேசு பாடுபட்டு மரித்திருந்து மூ மரித்து மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார்.
வாரத்தின்
அவள் உயிர் தெழுந்த பிறகு என்ன உயிர் தெழுந்ததை அவர் அவள் என்ன செய்யவில்லை, அறியவில்லை. அப்படி என்ன கல்லறை நேராக கடந்து போய் அவ அவரை கர்த்தரை என்ன ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்றுதான் எண்ணத்தோடு என்ன செய்கிறார்? மகதலேனா மரியாள் என்ன செய்கிறார்? கடந்து வருகிறார். வாசிங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம்.
வாரத்தின் முதல் நாள் காலையில் இருட்டோடு அதிக இருட்டோடு மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்திற்கு வந்து கல்லர் கல்லறையில் அடை அடைத்திருந்த கல் எடுத்து போடப்பட்டிருந்ததை கண்டாள்.
போதும். என்ன சொல்லப்படுகிறது? வாரத்தின் முதல் நாளிலே அதிகாலை இருட்டோடே, அதிக இருட்டோடே எழுந்து. அதாவது இந்த வசனத்தை வாசித்து விட்டோம். ஆனால் இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது இதில் அதிக ஒரு பிரயாசம் இருக்கிறது. பிரயாசத்தோடு கூடியான ஒரு தேடுதல் இருக்கிறது. கர்த்தரை தேடக்கூடியான ஒரு அனுபவம். வாரத்தின் முதல் நாள் அதிகாலை இருட்டோடே எழுந்து, அதாவது அதிகாலை எழும்பும் பொழுது மிகவும் ஒரு சோம்பல் இருக்கும், ஒரு களைப்பு இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்தவில்லை. என்ன செய்யணும்? என்னுடைய ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்றான ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு தாகம். அந்த தாகம் தான் நமக்கும் தேவையாக இருக்கிறது. அதிகாலை எழுந்திருந்து தேவன் நோக்கி வேண்டல் பண்ண வேண்டும், விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தராய் கிறிஸ்து இயேசு இவ்வுலகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததான காலத்திலே மாதிரியாய் காண்பித்ததான அந்த ஜெப ஜீவியம், அதிகாலை எழுந்திருந்து ஜெபம் பண்ணக்கூடிய அந்த அனுபவம், கர்த்தரை தேடக்கூடிய அனுபவம். இவள் எப்படி தேடினால்? அதிகாலை எழுந்து, இருட்டோடு எழுந்து, இன்னும் என்ன கல்லறைக்கு நேராக கடந்து போகிறாள். அதாவது அக்காலத்தை பார்க்கும் பொழுது இக்காலத்தில் இருந்தது போல் வெளிச்சம் லைட் ஒன்றும் இருக்காது. என்ன செய்வார்கள்? சூட்டை கொடுத்து கொண்டு போவார்கள். வெளிச்சங்கள் சரியாக இருக்காது, பாதைகள் சரியாக இருக்காது. அப்பொழுதுதானே ஒரு மலை பிரதே பிரதேசம், மலை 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 இருக்கிற இடம். அப்பொழுதுனா மலையில் தான் அந்த கல்லறை இருந்தது. அப்பொழுதுனா அந்த கல்லறை நேராக கடந்து போகிறாள். அந்த பாதைகள் சரியாக இல்லாத இடத்திலும் வெளிச்சங்கள் சரியாக இருக்காது. அதிக இருட்டோடு எழுந்திருந்து ஒரு பிரயாசத்தின் மத்தியிலே என்ன செய்கிறார்? ஆண்டவரை தேடக்கூடியவராய் காணப்படுகிறாள் மகதலேனா மரியாள். அவ்விதமாக தேடிக்கொண்டு போகிறார். போன உடனே அங்கே கண்டுவிட்டார் என்றால் கிடையாது. வாசிங்கள், அடுத்த வசனம் வாசிங்கள்.
உடனே அவள் உள்ளே ஓடி சீமோன் பேதுருவினிடத்தில்
போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவள் அங்கே போன உடனே ஆண்டவரை கண்டுவிட்டார் என்றால் கிடையாது. அதிக இருட்டோடு பிரயாசத்தோடு எழும்புகிறார். எழும்பிய அந்த இருட்டோடே அந்த ம மலையிலே என்ன கரடுமுரடான பாதைகள் இருக்கும், முட்கள் இருக்கும், பாதைகள் சரியாக இருக்காது. அப்பொழுது கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரை கண்டடைய வேண்டும் என்றுதான எண்ணத்தோடு கர்த்தரை பார்க்க வேண்டும், என்னுடைய ஆண்டவரை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய இயேசுவை நான் பார்க்க வேண்டும் என்றதான எண்ணம், ஒரு தாகம், ஒரு வாஞ்சி அந்த ஸ்திரீ இடத்தில் இருந்தது மகதலேனா மரியாள். அப்பொழுது என்ன அங்கே கடந்து போகிறாள். கடந்து போனோடனே கர்த்தரை கண்டு விட்டாரா?
இயேசுவை கண்டுவிட்டார்களா என்றால் கிடையாது. நம்முடைய ஆண்டவரை கண்டுவிட்டார் என்றால் கிடையாது. அங்கே கல்லறை கல்லானது புறப்பட்டு என புரட்டி போட்டிருப்பதை கண்டிருக்கிறாள். கண்ட உடனே உடனே அவள் ஓடி என்பதாக சொல்லப்படுகிறது. உடனே அந்த கரடுமுரடான பாதையும் கூட அவள் என்ன பொருட்படுத்தவில்லை. என்ன செய்கிறாள்? ஓடுகிறாள். இருட்டையும் கூட பொருட்படுத்தவில்லை. உடனே ஓடி சீஷரிடத்தில் கடந்து போய் சொல்லுகிறாள், இதமாக இயேசுவை தேட எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து பாருங்கள். அப்படி என்ன செய்கிறார்கள்? அந்த இன்னும் சீசர்கள் கடந்து வருகிறார்கள், இன்னும் மற்ற ஜனங்கள் கடந்து வருகிறார்கள். சீசர்களும் கடந்து வந்து பார்க்கிறார்கள். பார்த்த பிறகு அங்கே இல்லை, இயேசு இல்லை. இயேசு இல்லாத உடனே என்ன செய்கிறார்கள்? மற்ற சீசர்களும் கூட வந்ததான ஸ்திரீகளும் என்ன செய்கிறார்கள்? கடந்து போய்விட்டார்கள். பதினொன்றாவது வசனத்தை வாசிங்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறாள்? அந்த மகதலேனா மரியாள் என்ன செய்கிறாள்? இன்னும் அதே இடத்தில் இருந்து கொண்டு என்ன செய்கிறாள்? ஜெபம் பண்ணக்கூடியவராய் காணப்படுகிறாள். வாசிங்கள். அழக்கூடியவராய், ஜெபிக்கக்கூடியவராய். என்னுடைய ஆண்டவரை நான் காணவில்லையே, என்னுடைய இயேசுவை நான் காணவில்லையே, என்னுடைய ஆண்டவரை நான் பார்க்க முடியவில்லையே என்றுதான் ஒரு எண்ணம், ஒரு தாகம், ஒரு வாஞ்சை, ஒரு துக்கம் அங்கே இருந்தது. இந்த துக்கம் தான் நமக்கும் தேவையாக இருக்கிறது. நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லையே, நான் இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லையே, நான் இன்னும் விடுவிக்கப்படவில்லையே, நான் பரிசுத்தமான அனுபவத்தோடு இன்னும் காணப்படவில்லையே, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படவில்லையே என்றான ஒரு துக்கம், ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம் உங்களிடத்தில் இருக்குமேயானால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? இந்த அதிகாலையிலும் கூட என்ன செய்வீர்கள்? எழுந்திருந்து ஜெபம் பண்ணக்கூடிய அனுபவத்தோடு காணப்படுவீர்கள். ஒரு பிரயாசமான ஒரு ஜெபத்தை நீங்கள் என்ன செய்வீர்கள்? நிச்சயமாகவே ஏறெடுப்பீர்கள். அந்த மகதலேனா மரியாளை போன்று. வாசிங்கள். பதினொன்றாவது வசனத்தை வாசிங்கள். பதினொன்றாவது வசனம்
மரியாள் கல்லறையின் அருகே நின்று அழுது கொண்டிருந்தாள். அப்படியே அழுது கொண்டிருக்கை
ஏன் போதும் என்ன சொல்லப்படுகிறது? அவள் என்ன செய்கிறாள்? கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள். அதாவது அது ஒரு குளிர்காலம். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை துன்பப்படுத்தும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? குளிர் காய்ந்தார்கள் என்பதாக வேதத்தில் எழுதியிருக்கிறது. அவர்களை தீ மூட்டி என்ன செய்தார்கள்? குளிர் காய்ந்தார்கள். அப்பொழுது என்ன? ஒரு குளிர்காலம். அப்பொழுது ரெண்டு நாள் தான் கழிந்த பிறகுதான் இந்த சம்பவம் நடக்கிறது. அப்பொழுது குளிர் அதிகமாக நீங்கிவிட்டால் நிச்சயமாக நீங்கி இருக்காது. அப்பொழுது என்ன? மிகவும் குளிரான சமயத்திலும் கூட என்ன செய்கிறார்? வெளியிலே கல்லறைக்கு வெளியிலே இருந்து என்ன செய்கிறார்? அழக்கூடியவராய் காணப்படுகிறார். ஒரு பிரயாசத்தோடு கூடியான கர்த்தரை தேடக்கூடிய அனுபவம், என்னுடைய ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்றான ஒரு எண்ணம், ஒரு தாகம், ஒரு வாஞ்சை. மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்கள். அப்பொழுது என்ன? அந்த தாகம், ஒரு வாஞ்சை, ஒரு விருப்ப நிமித்தமாக என்ன செய்கிறார்? கர்த்தரை நம்முடைய ஆண்டவரை என்ன செய்கிறார்? கண்டடைகிறார். முதல் முதலாய் வாசிங்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது ம்
வாரத்தின் வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கும் முதல் முதலாக தரிசனமானாள்.
ம் ம் முதல் என்ன சொல்ல, மகதலேனா மரியாளுக்கு தான் என்ன முதல் முதலாய் தரிசனமானாள். மற்ற யாருக்கும் தரிசனமாகவில்லை, முதல் முதலாக. அப்பொழுது என்ன, ஒரு பிரயாசத்தோடு கூடியதான ஒரு வேண்டுதல், ஒரு பிரயாசத்தோடு கூடியதான ஒரு கர்த்தரை தேடக்கூடிய அனுபவம், என்னுடைய ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்றான ஒரு எண்ணம், ஒரு தாகம் மகதலேனா மரியாள் இருந்தது. அவ்விதமாக உங்களுக்குள்ளும் காணப்பட வேண்டும். ஒரு பிரயாசத்தோடு கூடிய ஒரு ஜெபஜீவியம், அதிகாலை எழுந்திருந்து ஜெபக்கூடிய அனுபவம், முழு இருதயத்தோடு தேடக்கூடிய அனுபவம், கர்த்தரை கண்ட சமயம் இது என்றதான ஒரு விசுவாசத்தோடு அவரை தேடக்கூடிய ஒரு அனுபவத்தோடு காணப்படுயானால் நிச்சயமாகவே நீங்கள் கேட்கக்கூடிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வீர்கள். அங்கே மகதலேனா மரியாள் ஒரு பிரயாசத்தோடு கூடிய அனுபவம், குளிராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நடுக்கமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதிக இருட்டோடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய ஆண்டவரை நான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு பிரயாசம், ஒரு தாகம், ஒரு வாஞ்சை. பிறகு பார்க்கலாம், மத்தியான நேரத்திலே நான் கல்லறையாக கடந்து போகலாம், அல்லது சாயங்கால வேளையிலே கல்லறையாக கடந்து போகலாம், அல்லது ஒரு ஒன்பது ஒன்பது மணி நேரம் போல என்ன ஒரு விடிந்த பிறகு ஒரு ஒன்பது மணி நேரம் போலாக என்ன செய்யலாம், க கல்லறை நேராக கடந்து போகலாம். அப்படி என்று அவள் பார்க்கவில்லை. அதிகாலை எழுந்திருந்து போனாள், அதிக இருட்டோடு. அவ்விதமாக நாமும் காணப்பட வேண்டும். பிறகு ஜெபம் பண்ணலாம், பிறகு ரட்சிக்கப்படலாம், பிறகு விடுவிக்கப்படலாம். அப்படி அல்ல, நீங்கள் அதிகாலை ஜெபத்தின் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காணப்பட வேண்டும். அதிகாலை எழுந்திருந்து ஜெபம் பண்ணக்கூடிய அனுபவத்தோடு, அதிகாலை எழுந்திருந்து அவர் நோக்கி வேண்டுதல் பண்ணக்கூடிய அனுபவத்தோடு, அதிகாலை எழுந்திருந்து ஒரு பிரயாசத்தோடு கூடியான ஒரு ஜெப ஜீவத்தை ஏற்படுத்தினால் நிச்சயமாக மகதலேனா மரியாள் முதல்மாக என்ன செய்தார், ஆண்டவரை கண்டறிந்தது போல நிச்சயமாகவே நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அவை கூட கூடான விசுவாசிகள், தங்களை தாழ்த்துங்கள், வெறுமையாக்குங்கள். அவரை முழு இருதயத்தோடு தேடக்கூடிய அனுபவத்தோடு அவனுக்கு ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். இன்னும் சபைக்காகவும் ஊழியத்துக்காகவும் இன்னும் சாமியம் ஆமியப்பா அவர்களின் சரீர சீனங்கள் பலவீனம் நீங்கும்படியாக ஒரு தங்களை தாழ்த்தி உரிமையாக்கி ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை யாவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தர் எங்கள் பரமதாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்லதாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. மறுபடியும் ஆயி பரந்தாவை இன்னைக்கு வேண்டுகிறோம், இன்னைக்கு கெஞ்சுகிறோம் தாவே. நல்லதாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனையிலே பரந்தாவே ஆரம்பம் முதல் முடிவு வரை நீர்தாமை கூட இருந்து பரந்தாவே பலமான கிரியைகளை நீர்தாமை நடப்பித்தபடி அல்லதாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்லதாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை முடிந்து வீட்டுக்கு போகிறான ஜனங்களோடு கூட இருக்கும்படியாய் கெஞ்சுகிறோம் தாவே. வீட்டுக்கு பிறந்தாவை வெறுமையோடு திரும்பி செல்லாமல் பிறந்தாவை முடத்திலிருந்து விசேஷமான ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொண்ட அனுபவத்தோடு திரும்பி செல்லத்தக்கதாய் கிரியச்ச முடியாய் கெஞ்சிரும் தாவே. வழிகளில் ஆபத்துகளோ மோசங்களோ வராதபடிக்கு நீர்தாமை கிருபையினாலும் கரத்தினாலும் தாங்கி நடத்தும்படியாய் பிறந்தாவை முன்னோக்கி வேண்டுகிறோம், முன்னோக்கி கெஞ்சுறங்கள் தாவே. நல்ல தாவையுமை துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா தாவையுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஜனங்கள் பிதாவே இன்னும் ஜெபிக்கத்தக்கதாய் இன்னும் பரமதாவே அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு பிரதா இன்னும் ஜெபம் பண்ணி பிரதாவே ஆவிக்கு வளரத்தக்கதாய் நீர்தாமை கிரியை முடியாய் கெஞ்சுறங்கள் தாவே. இதோ பிறந்தாவிட சன்னியாத்திராக கடந்ததா ஜனங்கள் மட்டுமல்லாமல் நேரலை மூலமாக பார்க்கிறதான ஜனங்களும் கூட பிறந்தாவே மிகுதியான ஆசிரங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிரியை முடியாய் கெஞ்சுறங்கள் தாவே. நல்ல தாவையுமே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆமையை தோபனுமாய் இறங்கி பிறந்தா இந்த ஆராதனை நீர்தாமே அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து தந்தபடியால் தாவையுமே துதிக்கிறோமே, ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் ஆமை தகப்பனோட பலப்படுத்த முடியாது, சக்திப்படுத்த முடியாது கெஞ்சிரோம். சரீரத்துக்கு காணும் கஷ்டங்கள் எல்லாம் மாறி போக கிரிச்ச முடியாது கெஞ்சிரோம் தாவே.
சபையில் எங்கள் கடனான கடன்கள் எல்லாம் மாறிப்போவதாக கிரீச்சிவிடும். உடைய சபையில் எழுந்தருளி கிரியை முடியாய் கெஞ்சிரும். பலத்த கிரைகளை நடப்ப முடியாய் கெஞ்சிரும். பலமான ரட்சிப்பின் கிரியை நடப்பித்த ஜனங்களை யாவரும் சந்தித்து விடுதலை பண்ணும்படியாய், ரட்சிக்கும்படியாய், மீட்கும்படியாய் பிறந்தாய் முன்னுக்கு வேண்டுகிறோம், கெஞ்சிரும். ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தாலும் குற்றங்கள், குறைகள், தப்பிதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாயிரம் மன்னித்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தை ஜெபங்களும் எங்கள் அன்புரைந்த பரமபிதாவே, ஆமீன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.